உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் பாடி வருகிறார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், யானையை அடக்கும் கருவிகள் பாசமும் அங்குசமும் ஆகும். விநாயகர் தன் கையிலே இந்த பாசத்தையும் அங்குசத்தையும் ஏந்தி இருக்கின்றார். தன்னை அடக்குவர் ஒருவரும் இலர் என்று இதன் மூலம் நாம் அறிகின்றோம். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் அதிசயங்களும் அற்புதங்களும் அவர்கள் வாழ்க்கையிலே தொடர்ந்து வரும் என்றால் அதில் எந்தவித வியப்பும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இந்த பகுதியிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே இன்றைய நாள் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆனி பதினான்காவது நாள். இன்றைய விசேஷம் ராமநாதபுரம் கோதண்ட ராமர் பவனி, ஸ்ரீ வில்லிபுத்தூர் பட்டர் பரங்கி நாற்காலி புறப்பாடு, குச்சனூர் சனி பகவான் சிறப்பு அபிஷேகம் ஆராதனை, கருட தரிசனம் நன்று. சதுர்த்தி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்தில் இருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்தில் இருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, திதி திரிதியை மதியம் ஒன்று பதினெட்டு வரை, பிறகு சதுர்த்தி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூசம் காலை பத்து மூணு வரை. யோகம் சித்த மரண யோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி dhanusu ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே தாய் மாமனால் நலம் பெறுவோர் யார்? பொதுவாக தாய் மாமன் என்ற உறவு எல்லார் குடும்பத்திலும் சிறப்பாக சொல்லப்படுகிறது. பெண்களுக்கு குழந்தை பிறந்த உடனே அந்த தாய் மாமன் உறவு வந்து விடுகிறது. தாய் மாமன் அனைத்து நிலைகளிலும் அந்த குழந்தைக்கு முன்னிப்பார். நமது பழக்க வழக்கங்களில் இந்த முறை பெரிதாக கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் ஒரு சில குடும்பங்களில் தாய் மாமன் உறவு என்று ஒன்று இருப்பதாக தெரியாமல் உள்ளது. இதற்கு காரண காரியங்களை ஒருவரது ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்து அதிபதியை கொண்டு அறியலாம். தாய் மாமனால் பலன் உண்டா இல்லையா என்ற விடை தெரிந்து கொள்ள உதவும் ஒரு குழந்தையினுடைய ஜாதகத்திலே ஐந்தாம் இடத்து நிலைதான். அதனோடு புதன் தாய் மாமன் கிரகமாய் அமைகிறது. ஒருவர் ஜாதகத்திலே ஐந்தாம் இடமும் புதன் கிரகமும் வலுவாக இருக்க வேண்டும். இது போன்ற நிலையில் பிள்ளைகளுடைய ஜாதகம் இருந்தால் தாய் மாமன் உறவு சிறப்பாகும். தாய் மாமன் வீட்டு சுகத்தை அனுபவிக்கலாம். ஐந்தாம் இடத்து அதிபதியும் புதனும் வலுப்பெற்றிருந்தால் தாய் மாமன் வீட்டு விலை நிலை சிறப்பாக உயரும். அதுபோல பிறந்துள்ள அந்த பிள்ளையும் மாமன் வீட்டு சீர்களோடு சிறப்போ சிறப்பாக வாழும். ஒருவர் ஜாதகத்திலே புதன் ஐந்தில் வந்தால் தாய் மாமன் ஸ்தானம் கெட்டுவிடும். ஐந்தில் உள்ள புதன் வலு இல்லாமல் இருந்தால் மாமன் உறவு சிறப்பாகும். வலுப்பெற்றிருந்தால் மாமன் உறவு கெடுதலாய் அமையும். அதுபோல குழந்தையினுடைய ஜாதகத்திலே ஐந்தாம் வீட்டு பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. இருந்தால் தாய் மாமனது பொருளாதார நிலை படிப்படியாய் பின்னடைவு ஏற்படும். அவரால் பலன் ஏதும் ஏற்படாது. எனவே சகோதர பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட நிலையிலே ஜாதகம் அமைந்தால் அதற்கு உண்டான பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி சேர்ந்து ஐந்தாம் இடத்தில் பலம் பெற்றிருந்தார். மாமன் வகையாரான எல்லா விதமான நன்மைகளும் உண்டு. பாக்கியாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருந்தாலோ அல்லது லாபாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருந்தாலோ அல்லது ஐந்தாம் வீட்டு அதிபதி பாக்கியஸ்தானத்தில் அல்லது லாபஸ்தானத்தில் இருந்தால் அல்லது முன்னது சொன்னது போல ஸ்தானாதிபதிகள் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருந்தாலும் மாமன் வகையார் அந்த குழந்தைகளுக்கு குழந்தையின் குடும்பத்திற்கு அதிக பலனும் நன்மையும் உண்டு. ஐந்தாம் அதிபதியும் புதனும் நீச்சம் பெற்றிருந்தால் தாய் மாமன் உறவு சிறப்பாக.
எனவே இது போன்ற அமைப்பை உடையவர்கள் தாய்மாமன் உறவில் இருந்து விலகி இருக்க வேண்டும். இவர்களுக்கு பொருத்தமான பரிகாரம் என்னவென்றால், பெண்ணின் தாயார் வீட்டு குலதெய்வம் எது என்று அறிய வேண்டும். அந்த குலதெய்வ கோயிலே திருமணமாகி செல்லும் பெண்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஒன்று இருக்கும். திருமணமாகி செல்லும் பெண்கள் பௌர்ணமி தோறும் அந்த தெய்வத்தை வணங்கி வந்தால் தாய்மாமன் உறவிலே விரிசல் வராது, உறவுகள் பலப்படும். உதாரணமாக அங்காள ஈஸ்வரி குல தெய்வமாய் கொண்டிருந்தால் அதே கோயிலில் இருளாயி அம்மன் என்ற ஒரு தெய்வம் இருக்கும். அதற்கு பூஜை செய்து வர வேண்டும். இது அனுபவ பரிகாரம். இந்த பதிவு யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நீண்ட நாளாக நாம் பலாபலன்களை பெற்று வருகிறோம். லக்ன வாரியாகவும் பார்த்து வருகின்றோம். பத்தாவது பாவம் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற தொழில்ஸ்தானம், வியாபாரஸ்தானத்தை அதனுடைய அமைப்புகளையும் நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இன்றைய தினம் பலசரக்கு வியாபாரம் யாருக்கு அமையும், அவருக்கு எப்படி கிரக அமைப்புகள் இருக்க வேண்டும். லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் குரு சுக்கிரன் வீடுகளில் நிற்க அல்லது புதன் சாரத்தில் நிற்க, பத்தாம் அதிபர் புதனாகி குருவுடன் சுக்கிரனுடன் கூடி நான்காவது வீட்டிலே இருக்க பலசரக்கு வியாபாரங்கள் உண்டாகும். நான்காம் அதிபரும் பத்தாம் அதிபரும் பரிவர்த்தனை செய்து கொண்டாலும் இந்த பலாபலன்கள் ஏற்படும். ஒன்பதும் பதினொன்று கூறிய அதிபதிகளோடு கூடி பலம் பெற்றிருந்தாலும் பலசரக்கு வியாபாரம் செய்வீர்கள். யாராருக்கெல்லாம் டூரிஸ்ட் வாகன தொழில்கள் அமையும். பத்தாம் அதிபர் சுக்கிரனாகி நான்காவது வீட்டிலே இருக்க வாகன தொழில், நான்காம் வீட்டு அதிபர் பத்திலே இருக்க அதனுடன் சுக்கிரன் பலம் பெற்றிருக்க அவர்களுக்கு டூரிசம் வாகன தொழில் அமை. யாராருக்கெல்லாம் பள்ளிக்கூடம் கல்லூரி இந்த அமைப்பு கூடி வரும். இரண்டாம் அதிபர் நான்காம் அதிபர் கூடி பத்திலே நிற்க, அல்லது ஐந்தாம் அதிபர் பத்திலே இருக்க பத்தாம் அதிபர் இரண்டிலே இருக்க, அல்லது பள்ளிக்கூடம் கட்டி அத்தனையும் அதனை தொழிலாக செய்வார்கள். இரண்டாம் அதிபர் பத்திலே நிற்க அல்லது பத்தாம் அதிபர் இரண்டிலே நிற்க வாயால் பேசி சம்பாதனை செய்வார்கள். நாளைய தினம் பதினோராவது பாவம். இதை லாபஸ்தானம் என்றும் மூத்த சகோதரஸ்தானம் என்றும் இளைய மனைவி ஸ்தானம் என்றும் ஜோதிட சாஸ்திரத்திலே அழைக்கப்படுகிறது. இதனுடைய பலாபலன்களை நாளை தினம் தொடர்ந்து நாம் கவனிக்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகும் குஜ கேது யோகம். குஜ என்று சொன்னால் செவ்வாய் என்று அர்த்தம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் பலன்களை பெறுவார்? சிம்ம ராசியிலே செவ்வாய் மற்றும் கேது நினைவு உண்டாகி குஜகேது யோகம் சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பதாக இருக்கும் என்று ஜோதிட விற்பன்னர்கள், வல்லுநர்கள், நிபுணர்கள் கூறுகிறார். கிரகங்களின் பெயர்ச்சிகள் மட்டும் அல்லாது அதனால் ஏற்படும் கிரக சேர்க்கைகள் அனைத்தும் ராசிகளுடைய வாழ்க்கையிலே தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை. இந்த நிலையில் சிம்மத்திலே இணையும் கேது செவ்வாய் சில ராசிகளுக்கு மிகவும் சாதகமான பலனை கொடுக்கும். நவ கிரகங்களின் தளபதி என்று அழைக்கப்படும் செவ்வாய் கிரகம் கடந்த ஜூன் மாதம் ஏழாம் தேதி சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆனது. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த ராசியிலே செவ்வாயானவர் பயணித்துக் கொண்டே இருப்பார். செவ்வாய் சிம்ம ராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற காலத்தில் நெருப்பின் அம்சமாக கருதப்படும் செவ்வாய் வீர உணர்வு, தைரியம், கோபம் ஆகிய உணர்வுகளுக்கு காரணியாய் அமைகிறார். சர்ப்ப கிரகம் ஏற்கனவே அந்த ராசியிலே சர்ப்ப கிரகம் என்று அழைக்கப்படுகின்ற நிழல் கிரகமான கேது கடந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி kanni ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியானார். ராகு கேது ஆகிய இருவரும் எப்பொழுதும் வக்ர நிலையிலே பெயர்ச்சியாகுவது என்பது குறிப்பிடத்தக்கது. சிம்ம ராசியிலே நிழல் கிரகமான கேதுவுடன் நெருப்பின் அம்சமான கிரகமாய் இருக்கின்ற குஜன், இந்த குஜகேது யோகம் பொதுவாக அசுப யோகமாக கருதப்பட்டால் சில ராசிகளுக்கு இது சுபமாய் அமையும் என்கிறார்கள் ஜோதிட விற்பன்னர்கள். அது எந்தெந்த ராசி? முதலிலே rishabam. செல்வாக்கு அதிகரிக்கும், பண வரவினால் வங்கி இருக்கும் வங்கி இருப்பும் அதிகரிக்கும். அலுவலகத்தில் திறமையான அங்கீகாரம் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். mithunam, வேலை, தொழில், வணிகம் என்று அனைத்தும் சிறப்பாக இருக்கும். செவ்வாய் கொடுக்கும் தைரிய உணர்வு சவால்களை எதிர்த்து போராட மிகவும் உதவும். சமுதாயத்தில் நல்ல பெயரை பெறுவீர்கள். அடுத்தது viruchagam. செவ்வாய் மற்றும் கேதுவின் சேர்க்கை அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும். அசையாத அசையாத சொத்துக்களும் அசையும் சொத்து அசையாத சொத்துக்களை வாங்கும் யோகம் உண்டாகும். சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அடுத்தது makaram. குஜக்கேது யோகம் பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். பழைய முதலீடுகளும் உள்ள மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். வாழ்க்கை முடிவுகள் வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு காரணமாய் அமையும். எடுத்த காரியம் கைகூடும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலே ராகுகேது பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்பட்டு அந்த பதிவு வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் நன்மையை பெறலாம். இதே பகுதியிலே ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலனையும் பார்த்து அன்பர்கள் ஜோதிட வழிகாட்டுதலும் ஆலோசனையும் பெறலாம். இந்த பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது.
அன்பர்கள், நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழவே. இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் எந்த நட்சத்திரங்களுக்கு எந்த ராசிக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் அறிந்து அதன் மூலம் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல பலாபலன்களையும் இந்த பகுதியிலே நாம் பார்க்கலாம். இப்பொழுது நாம் ஒவ்வொரு ராசியாக அதனுடைய பலாபலன்களை பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய தின பலாபலன்கள். வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் ரகசியங்கள் வெளியிட வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். புதிய பாதை தெரிகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலு அலுவலகத்தில் மரியாதை கூடும். புதிய பாதை தெரிகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத தன லாபம் உண்டு. உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். நல்லனையெல்லாம் நடக்கின்றன. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரை ஆதரித்து பேசி வியாபாரத்தில் எதிர்பாராத தன லாபம் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். நல்லனையெல்லாம் நடக்கின்றன.
கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பாராத பண வரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். சொத்து வாங்குவது விற்பது குறித்து யோசிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக தொட்டது துலங்குகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். சொத்து வாங்குவது விற்பது குறித்து யோசிப்பீர்கள். ஆயில நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக தொட்டது துலங்கும் நாள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். பழைய கடன் பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். பழைய கடன் பிரச்சனை ஒன்று தீரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகளை தாண்டி முன்னேறுவீர்கள். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நெருங்கியவர்களுக்கு மற்றவர்களுக்கு உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். தடைகள் உடைபடுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகளையும் தாண்டி முன்னேறுவீர்கள். மகளுக்கு நல்ல வரன் அமையும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்ற உதவியை நாடுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். தடைகள் உடைபடுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்திற்கு உங்கள் உழைப்பிற்கும் பாராட்டு கிடைக்கும். சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்கள் சொல்லி மகிழ்வீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சிறப்பான நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வேண்டிய உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வேண்டிய உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவம் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் அவர்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும்.
dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடும் கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும், பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நவீன மின்னணுங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும், பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். திரு ஓண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களை போட்டிகளையும் சமாளிப்பீர்கள். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்றன. கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய அலுவலர்களை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. சிலரின் தவறான செய்கைகளை எண்ணி வருந்துவீர்கள். உதவி கேட்டு தொந்தரவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் மந்தமாயிருக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்றன. அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முக்கிய அலுவலரை மற்றவர்கள் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். உதவி கேட்டு தொந்தரவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் மந்தமாய் இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். தாய் வழி உறவு உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். புது வேலை அமையும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை தாண்டி முன்னேறுவீர்கள். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே மீண்டும் உங்களை சந்திக்க விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.